இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களும் ஜபங்களும். இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று தவக்காலம் நான்காம் வாரம் புதன்கிழமை. நம்மை புதிதாக உருவாக்குகின்றவர் இறைவன். நமக்கு தேவையான அருளை கொடுப்பவர் இறைவன். நமக்கு வாழ்வை திரும்பவும் அவரால் கொடுக்க முடியும் என்பதை நாம் உணர இன்றைய வாசகங்கள் அழைப்பு விடுக்கின்றன. தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன். நாட்டை மீண்டும் நிலைநாட்டவும் பாழடைந்து கிடக்கும் உரிமை சொத்துக்களை உடைமையாக்கவும் நான் உம்மை பாதுகாத்து மக்களுக்கு ஓர் உடன்படிக்கையாக ஏற்படுத்தினேன் என்று முதல் வாசகத்திலே இறைவாக்கினர் எசாயா வழியாக கடவுள் அருஞ்செயல்களை செய்வதை, இஸ்ரேல் மக்களுக்கு வாழ்வை கொடுப்பதை நாம் இன்றைய நாளிலே கேட்கின்றோம். பாதையில் அவர்களுக்கு மேய்ச்சல் கிடைக்கும். வறண்ட குன்றுகள் அனைத்திலும் பசும்புல் வெளிகளை காண்பர். அவர்கள் பசியடையார், தாகமுறார். வெப்பக்காற்றோ வெயிலோ அவர்களை வாட்டுவதில்லை. ஏனெனில் அவர்கள் மேல் கருணை காட்டுபவர் அவர்களை நடத்திச் செல்வார். அவர் அவர்களை நீரூற்றுக்கள் அருகே வழி நடத்துவார் என்று இன்றைய முதல் வாசகத்தில் இஸ்ரேல் மக்களுக்கு இறைவன் தம்முடைய அருட்கொடைகளை வழங்குவதை நாம் பார்க்கிறோம். சியோனோ, ஆண்டவர் என்னை கை நெகிழ்ந்து விட்டார், என் தலைவர் என்னை மறந்துவிட்டார் என்கிறாள். பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தம் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று இறைவன் இஸ்ரேல் மக்களுக்கு ஆறுதலை அளிப்பதை, அவர்களுக்கு இரக்கம் காட்டுவதை நாம் இன்றைய முதல் வாசகத்திலே கேட்கிறோம். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர் என்று திருப்பாடல் நமக்கு எடுத்து கூறுகிறது. அன்பிற்குரியவர்களே, நற்செய்தியிலே இயேசு தந்தை எவ்வளவு வல்லமை உடையவர், ஆற்றல் மிக்கவர், தந்தை செய்கின்றதையே இயேசு செய்கிறார் என்பதை யூதர்களிடம் தெரிவிப்பதை நாம் பார்க்கிறோம். என் தந்தை இன்றும் செயலாற்றுகிறார், நானும் செயலாற்றுகிறேன் என்று அவர்களுக்கு எடுத்து கூறுகிறார். மகன் தாமாக எதையும் செய்ய இயலாது. தந்தையிடம் தாம் காணும் செயல்களையே செய்ய இயலும். தந்தை செய்பவற்றை மகனும் அவ்வாறே செய்கிறார் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இறைவன் அவரோடு இருப்பதை, இயேசுவை அவர் வழிநடத்தி செல்வதை சுட்டிக்காட்டுகிறார். என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது இறைமகனின் குரலை இறந்தோர் கேட்பர். அதை கேட்போர் வாழ்வர் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். தந்தை தாம் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருக்குமாறு செய்துள்ளார். அவர் மானிட மகனாய் இருப்பதால் தீர்ப்பு வழங்கும் அதிகாரத்தையும் தந்தை அவருக்கு அளித்துள்ளார் என்று உயிர்ப்பிலே நம்மை நம்பிக்கை கொண்டு வாழ அழைக்கின்றார். தந்தை இறந்தோரை உயிர் பெற்று எழச் செய்கின்றார். எனவே மகனும் தம்முடைய ஆற்றலினால், அதிகாரத்தினால் இறந்தவரை உயிர் பெற்று எழச் செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவர். அவர் வாழ்வின் ஊற்றாயிருக்கிறார். அவர் வாழ்வை கொடுக்கின்றார் என்ற நம்பிக்கையை இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு நமக்கு கொடுக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இறைவனுடைய வல்லமையை, ஆற்றலை உணர்ந்து இயேசுவின் உயிர்ப்பிலே நம்பிக்கை கொண்டு நாம் அவரை ஏற்றுக்கொள்ளவும் அவருடைய பாதைகளை தெரிந்து நடக்கவும் அவருடைய அருள்கொடைகளை நாம் நிறைவாக பெற்று உயிர்ப்பின் நம்பிக்கையிலே வளர இறை ஆசிரை வேண்டுவோம். மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, வாழ்வின் கொடையை எங்களுக்கு கொடுக்கின்றீர். நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது நாங்கள் நிறைவான வாழ்வை பெற்றுக்கொள்ளுகிறோம். நீர் எங்களுக்கு வாழ்வை கொடுக்கிறவராக இருக்கிறீர். எங்களை நல்வழி நடத்துபவராக இருக்கிறீர். எங்கள் உள்ளத்தில் உம்முடைய அன்பையும் ஆற்றலையும் நீர் கொடுத்து வழி நடத்துகிறீர். எனவே நாங்கள் உள்ளார்ந்த அன்போடு உம்மீது நம்பிக்கை கொண்டு நாங்கள் உமது அருளை பெற்றவர்களாக, உம்முடைய பிள்ளைகளாக வாழ எங்களுக்கு நல்வழி காட்டியருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.